தமிழ் தொலைக்காட்சி உலகில் ஒரு தனித்துவமான இடத்தை பிடிச்சிருக்கும் priyanka deshpande மக்களோட மனசில் ஆழமாக வேரூன்றி இருக்கும் தொகுப்பாளினி. வெளி மாநிலத்தில் பிறந்திருந்தாலும் சென்னையில் வளர்ந்ததால் தமிழ் மொழியில் சரளமாக பேசும் திறமை பெற்றவங்க. Super Singer, Super Singer Junior, The Wall போன்ற பிரபலமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி மக்களுடைய அன்பை பெற்றவங்க. பிரியங்காவுடைய பிரபலம் வெறும் தொகுப்பாளினியாக மட்டும் நின்றுவிடவில்லை. பிக் பாஸில் அஞ்சாவது சீசனில் நூறு நாட்கள் மக்களை மகிழ்வித்து ரன்னர் அப் பட்டமும் பெற்றாங்க. அதே மாதிரி குக் வித் கோமாளி ஐந்தாவது சீசனில் வின்னராகவும் திகழ்ந்தாங்க. இவை எல்லாமே அவருடைய பன்முக திறமையை வெளிப்படுத்துது. விஜய் டிவிக்கு இவர் தனி செல்லம் அப்படின்னு தான் ரசிகர்கள் சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் பிரவீன்குமார் திருமணம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விவாகரத்து பெற்ற பிரியங்கா கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி திடீர்னு வசி சச்சி அப்படிங்கிற டிஜே மற்றும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் தொழில் செய்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த திடீர் திருமணம் பல்வேறு வதந்திகளுக்கு வழிவகுத்தது. திருமணத்திற்கு முன்பாகவே கர்ப்பமாக இருப்பதாகவும் அதனால தான் அவசர அவசரமாக திருமணம் பண்ணிக்கிட்டதாகவும் பரவிய அந்த வதந்திகளுக்கு பிரியங்கா கொடுத்த பதில் எல்லாரையுமே வியப்பில் ஆழ்த்தியிருக்கு. பிரியங்கா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட புகைப்படத்தில் உங்கள் வாய் உங்கள் உருட்டு அப்படிங்கிற வாசகம் பொறித்த டிஷர்ட் அணிஞ்சு குபீரென சிரித்தபடி காட்சியளிச்சாங்க. இந்த ஒரே புகைப்படம் எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. இந்த வைரல் போஸ்ட் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்பட்டு பிரியங்காவின் தைரியத்தையும் நகைச்சுவை உணர்வையும் ரசிகர்கள் பாராட்டி வராங்க. அவருடைய இந்த பதிலடி பொது வெளியில் பெண்கள் எதிர்கொள்ளும் அடிப்படையற்ற விமர்சனங்களுக்கு எதிரான ஒரு துணிச்சலான நிலைப்பாடாக அமைஞ்சிருக்கு. பிரியங்காவின் இந்த செயல் சமூக ஊடகங்களில் பரவும் தவறான தகவல்களுக்கு எதிராக தன்னம்பிக்கையோடு நிற்பதற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக விளங்குது. வாழ்க்கையை நகைச்சுவையோடு அணுகும் அவரோட தனித்தன்மை இந்த சம்பவத்தில் தெளிவாக வெளிப்பட்டிருக்கு. எப்போதுமே தைரியமானவராகவே அறியப்படும் பிரியங்கா இப்போதும் மனம் தளரவில்லை அப்படிங்கிறத இந்த ஃபோட்டோ எடுத்துக்காட்டுது அப்படின்றாங்க அவருடைய ரசிகர்கள். பிரியங்கா தேஷ்பாண்டேவோட இந்த வைரல் பதிலடி அவருடைய ரசிகர்களை குஷிப்படுத்தினாலும் மணிமேகலை உட்பட அவரால் பாதிக்கப்பட்ட பிறருடைய ரசிகர்கள் அவர் ஏதோ டிஷர்ட் போட்டால் நீங்களாகவே உருட்டுவீர்களா என்று கமெண்ட் போடுபவர்களையும் வம்பிழுத்து வராங்க. ஆனால் பிரியங்கா தேஷ்பாண்டேவை நன்கு தெரிந்தவர்கள் அவருடைய டிஷர்ட்டின் நோக்கம் நாம சொல்லியிருக்க இந்த விஷயந்தான் அப்படிங்கிறத உறுதியளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிமேகலை உடனான பிரச்சனை, திருமணம், விஜய் டிவியிலிருந்து தொடர்ந்து ஓரம் கட்டப்படுறாங்க பிரியங்கா அப்படிங்கிற மாதிரி பல பேச்சுக்களும் எழுந்து வருது. இருந்தாலும் அவங்க அடுத்தடுத்து வேறு சில ஷோஸும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.